Hey hello guys, welcome to Bad Story. நாம நம்ம சேனலில் அடல்ட் மூவிஸ் அண்ட் வெப்சீரிஸ் மட்டும் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஹிட் பிரைம் பிரசன்ட்ல வெளிவந்த பல்லு ரங்கீலான்னு சொல்லிட்டு எபிசோடு 2 தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் 1 செம்மையாகவே இருக்கிறதால ஸோ அதை தொடர்ந்து ரெண்டாவது பாகம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது பார்ட்டு சும்மா இல்லைங்க, வெறியாவே இருக்கும். சரி ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் பட்டனை ஆல் வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு இன்ஸ்டன்டாக நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க கைஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வெப்சீரிஸோட ஸ்டார்டிங் சீனில் போன எபிசோடில் நம்ம ஹீரோனிக்கு கதவு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது வெளியில ஒருத்தன் நிப்பாங்க. அம்மா நீங்க யாரு அப்படி சொல்லி கேட்கும்போது, ஆ மேடம் என்னோட பேர் பல்லு, இங்க சுளுக்கு எடுக்கணும் வர சொல்லியிருந்தாங்க அப்படி சொல்லும்போது, ஓ ஆமா ஆமா எங்க வீட்டுக்காரர் சொல்லியிருந்தாரு, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நான் போய் ட்ரெஸ்ஸை போட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லும்போது, அதுக்கு இவன் என்ன சொல்லணும்னா, அடட அதெல்லாம் வேணாம் மேடம், அதுக்கு அவசியமே கிடையாது, எப்படி இருந்தாலும் நீங்க கழட்ட தானே போறீங்க அப்படி சொல்லும்போது, அதை கேட்டு இவங்களும் ஷாக் ஆயிட்டு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்பாங்களா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, ஆமா மேடம் எப்ப எப்படியா இருந்தாலும் நான் உங்களுக்கு மசாஜ் பண்ணும்போது துணியை கழட்டிட்டு தான் பண்ண போறேன், ஸோ அதனால நீங்க இப்படி இருந்தாவே எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படி சொல்லும்போது, அதுக்கு இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, யாருன்னே தெரியாதவங்க முன்னாடி எப்படி துணி இல்லாம இருக்கிறது அப்படி சொல்லி கேட்கும்போது, அட என்ன ஒரு டாக்டர் மாதிரி நினைச்சுங்க, இப்போ ஒரு டாக்டர் முன்னாடி நீங்க துணி இல்லாம இருக்க சொன்னா இருப்பீங்க இல்லையா, அதே போலதான் சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கள கூப்பிட்டு உள்ள போயிடுவாங்க. உள்ள போனவன் என்ன போனோம்னா அவங்கள அந்த பெட்ல குப்புற படுக்க வச்சுட்டு டவலை கழட்டிடுவாங்க. கழட்டினதுக்கு அப்புறம் என்ன என்ன மசாஜ் பண்றேன்னு சொல்லிட்டு சும்மா பண்ணிட்டே இருக்கும்போது அவளுக்கு மூடாயிடுமா. அதுக்கப்புறம் நான் அங்க வச்சு வேற லெவல்ல மேட்டர் பண்ணுவான். கிட்டத்தட்ட இந்த மேட்டர் சீன்ஸ் ஒரு 15 நிமிஷத்துக்கு மேல இருக்குங்க. அந்த அளவுக்கு ஹாட்டாவே எடுத்திருப்பாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் மேட்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. இப்ப பார்த்தோன்னா அந்த காய்கறி வித்துட்டு வந்தா இல்லையா, அவ என்ன பண்ணுவானா, காய்கறி வித்துட்டே வரும்போது இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ வருவாங்க. அவரை பார்த்த உடனே இவன் என்ன கேட்பானா, ஆமா எங்க சார் நீங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க அப்படி சொல்லி கேட்கும்போது, அதுவா இப்பதான் ஆபீஸை முடிச்சு சாப்பிடறதுக்காக வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன் அப்படி சொல்லும்போது, ஐயோ அந்த பல்லு வேற உங்க வீட்டுக்கு போயிருப்பானே மசாஜ் பண்ண, நான் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா அவன் வரும்போது நீங்க வீட்டுல இருக்கணும்னு அப்படி சொல்லும்போது, ஏன் அப்படி சொல்ற, இப்ப நீ என்ன பயமுத்துறியா இல்ல அங்க இருக்கணும்னு சொல்றியா அப்படி சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் நான் ஒன்னும் சொல்லல, முதல்ல நீங்க கிளம்புங்க அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இது கேட்ட நம்ம ஹீரோ வேகமா அங்கிருந்து ஓடிடுவாங்க. வீட்டுக்கு வந்தவன் நேரா அவன் மனைவி பேரை விட்டு கூப்பிடுவானா. உடனே அங்க பார்த்தனா அவன் நம்ம ஹீரோட ஒய்ஃபை கிஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இவர் கூப்பிடுற சவுண்டு கேட்ட உடனே இப்ப அவங்கள பார்த்தனா அப்படியே சுளுக்கு எடுக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருப்பாங்க. இப்ப அங்க போய் பார்த்துட்டு என்ன நீங்க பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாரா. அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, உண்மையாவே இந்த பல்லு நல்லாவே சுளுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னானே. இப்ப அவன் என்ன சொல்லுவானா, அப்படியா சரி ஓகே சுளுக்கு எடுத்துட்டு நீ வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவன் வெளியே போயிடுவாங்க. இப்ப இவனும் சுளுக்கு எடுத்துட்டு வெளியே வரும்போது என்ன பல்லு சுளுக்கு எடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆ சுளுக்கு எடுத்துட்டேன் சார் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப இவனும் எவ்வளவு ஆச்சுன்னு கேட்கும் போது 1000 ரூபாய் ஆச்சுன்னு சொல்லுவானா. இப்ப 1000 ரூபாய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப அவனை கூப்பிட்டு இந்த 500 நீ டிப்ஸா வச்சுக்கோ அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்ப அவனும் சந்தோஷமா போகும்போது இப்ப நம்ம ஹீரோ என்ன நினைப்பானா, ஆஹா இன்னைக்கு அவளுக்கு சுளுக்கு சரியாயிடுச்சு, நைட்டு செம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு இவன் சந்தோஷப்படும் போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. நைட் டைம்ல நம்ம ஹீரோ செம்ம மூடா போயிட்டு அவன் ஒய்ஃபை மேட்டர் பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாருங்க. அவளும் சும்மா இல்லைங்க, வேற லெவல்ல ஒரு நைட்டி போட்டிருப்பாங்க. இப்படியே அவளை செம்மையா தடவி கொடுத்துட்டே இருக்கும்போது அவ என்ன சொல்லுவானா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு நான் தூங்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவன் அதெல்லாம் கேட்காம அவளை பெரட்டி போட்டு செம்மையா கிஸ் பண்ணிட்டே இப்ப முது பக்கம் போனானா அந்த பல்லு இருக்கான் இல்லையா, அவன் இவளை மேட்டர் பண்ணும்போது என்ன பண்ணிருப்பானா, முதுகு பிடிச்சி கடிச்சு வச்சிருப்பாங்க.
அதோட பல்லு மார்க் இருக்குமா, அதை பார்த்த உடனே இவன் செம்ம டென்ஷன் ஆயிடுவான். டென்ஷன் ஆனவனே இவனுக்கு எல்லாமே புரிய வந்துருங்க. உடனே அவன் என்ன பண்ணுவானா, அங்கிருந்து எழுந்து போகும்போது உடனே அவங்க மனைவி அவனோட கையை பிடிச்சிட்டு என்னாச்சு எங்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அது இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நான் போறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல நீ தூங்குன்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்துருவாருங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் இவன் என்ன யோசிப்பானா, ஏன் இவர் இப்படி பண்றாரு, இவர் எப்ப என்ன பண்ணுவாருன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு இவர் யோசிக்கும் போது இந்த சீன் அப்படியே கட் பண்ணிட்டு இப்ப அடுத்த சீன் தாங்க காட்டுறாங்க. வெளியில பார்த்தோன்னா நம்ம ஹீரோ உட்காந்துட்டு அந்த பல்லு அவன் ஒய்ஃபை மேட்டர் பண்ணதை நினைச்சிட்டு உட்காந்துருப்பானா. அப்படியே உட்காந்துட்டே இருக்கும்போது அப்படியே விடிஞ்சிருங்க. விடிஞ்ச உடனே இப்ப நம்ம ஹீரோனி தூங்கி எழுந்து வெளியே வருவா. வெளியே வரும்போது நம்ம ஹீரோ பார்த்தோன்னா பயங்கரமா குடிச்சிட்டு அங்க படுத்திருக்கும் போது நேரா அவங்க கிட்ட வந்துட்டு, எங்க எழுந்துருங்க, என்னங்க பண்ணி வச்சிருக்கீங்க, இன்னைக்கு சீதாவோட வீட்டுக்கு போகணும், அவங்க வீட்டுல ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன், நீங்க பாத்தீங்கன்னா குடிச்சிட்டு படுத்திருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல எனக்கு கொஞ்சம் ஒர்க் டென்ஷன் அதிகமாயிடுச்சு, அதனால தான் நான் கொஞ்சம் தண்ணி அடிச்சிட்டேன், நீ ஒன்று பண்ணு, நீயே போயிட்டு வந்துரு, என்னால் வர முடியாது அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவளும் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு நேராக நடந்து போகலா. போனவன் என்ன பண்ணுவானா, எங்க உங்களுக்கு வேற ஏதாச்சும் பிரச்சனையா, எது வந்தா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்சம் டவுட்டா கேட்கும்போது அதுக்கு அவன் என்ன சொல்லுவானா, இல்ல இல்ல வேற எதுவும் பிரச்சனை கிடையாது, நீயே போயிட்டு வா, ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இப்போ இவ உள்ள போனதுக்கு அப்புறம் இப்போ இவனை யோசிப்பானா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை விடக்கூடாது, இதை நம்ம சரி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு வில்லத்தனமா யோசிக்கும் போது இதனோட ரெண்டாவது எபிசோடு முடிச்சிருப்பாங்க. கூடிய இதுல இன்னும் 2 எபிசோடு தாங்க இருக்கு, அது நம்ம சேனல்ல பார்த்துடலாங்க. உங்களுக்கு இந்த வெப்சீரிஸ் பார்க்கணும் ஆசை இருந்ததுன்னா போயிட்டு நம்மளோட டெலிகிராம் சேனலை செக் பண்ணுங்க, அதுல வீடியோ கண்டிப்பா இருக்கும். சரி ஓகே காய்ஸ், இதோட வருது நான் உங்கள் mister PJ. Thank you guys.